1943 second world war உச்சத்தில் இருந்த டைம். உலகத்தில் இருந்த பெரும்பாலான நாடுகள் ஆக்சிஸ் இல்லை அலைடுன்னு ஏதாவது ஒரு சைடில் இணைஞ்சு ஒருத்தர் ஒருத்தர் தாக்கிக்கிட்டு இருந்தாங்க. அதே சமயம் சில நாடுகள் ஆக்சிஸ் அலைடுன்னு ரெண்டு சைட்லேயும் சேராமல் நியூட்ரல், அதாவது நடுநிலையான நாடுகளாக இருந்தாங்க. ரெண்டாவது உலகப் போரில் நியூட்ரலாக இருந்த நாடுகளில் ஸ்பெயினும் ஒன்று. அதனால யூரோப்பில் உள்ள பெரும்பாலான நாடுகள் ஆக்ரோஷமாக போரிட்டுக்கிட்டு இருந்த டைமில் ஸ்பெயின் மக்கள் அவங்களுடைய அன்றாட வேலைகளை பார்த்துக்கிட்டு அமைதியாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. 30 ஏப்ரல் 1943 அன்னைக்கு ஸ்பெயினை சேர்ந்த மீனவர் ஒருத்தர் வழக்கம் போல் மீன் பிடிக்க அவருடைய படகை எடுத்துக்கிட்டு கடலுக்குள்ளே போகிறாரு. கடலுக்குள்ளே கொஞ்சம் தூரம் போனதும் அவர் கொண்டு வந்திருந்த வலையை விரித்து மீன்களை பிடிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ தூரத்தில் எல்லோ கலரில் ஏதோ ஒன்று மிதந்துக்கிட்டு இருக்கிறத பார்க்குறாரு அந்த மீனவர். மிதந்துக்கிட்டு இருக்கிற அந்த பொருள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற ஆர்வத்தில் அந்த பொருளை நோக்கி அவருடைய படகை வேகமாக ஓட்டிக்கிட்டு போகிறாரு அந்த மீனவர். கிட்ட போக போக அந்த மஞ்சள் கலர் பொருள் ஒரு லைஃப் ஜாக்கெட் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாரு அந்த மீனவர். இன்னும் பக்கத்தில் போனதும் அங்கே லைஃப் ஜாக்கெட் மட்டும் இல்லை, அந்த லைஃப் ஜாக்கெட்டில் அழுகின நிலைமையில் ஒரு உடல் இருக்கிறத பார்த்து அதிர்ச்சி அடைகிறாரு அந்த மீனவர். லைஃப் ஜாக்கெட்டோட மிதந்துக்கிட்டு இருந்த அந்த உடல் ஒரு ஆர்மி ஆஃபீஸரோடது அப்படிங்கிறத அந்த பாடியில் இருந்த மிலிட்ரி ட்ரென்ச் கோட்டை வச்சு கண்டுபிடிக்கிறாரு அந்த மீனவர். அந்த ஆர்மி ஆஃபீஸருடைய உடலை அவருடைய போட்டில் கட்டி கரைக்கு கொண்டு போக முடிவு பண்ணுறாரு அந்த மீனவர். அப்போது அந்த ஆர்மி ஆஃபீஸரோட கையில் ஒரு நீளமான சங்கிலி கட்டப்பட்டிருக்கிறத கவனிக்கிறாரு. அந்த சங்கிலியை பிடிச்சு இழுக்க ஆரம்பிக்கிறாரு அந்த மீனவர். அப்போது அந்த சங்கிலியோட இன்னொரு முனையில் ஒரு கருப்பு கலர் பிரீஃப் கேஸ் கட்டப்பட்டிருக்கிறத கவனிக்கிறாரு. அந்த பிரீஃப் கேஸ் கோட் லாக் மூலமாக லாக் ஆகி இருந்ததுனால அந்த மீனவரால் அந்த பிரீஃப் கேஸை திறந்து பார்க்க முடியல. அதனால அந்த ஆர்மி ஆஃபீஸரோட பாடியும் அந்த பாடியோட கட்டப்பட்டிருந்த அந்த பிரீஃப் கேஸையும் போட்டில் கட்டி கரைக்கு கொண்டு வராரு அந்த மீனவர். கடலில் மிதந்துட்டு இருந்த ஒரு பாடியை அந்த மீனவர் கரைக்கு கொண்டு வந்த விஷயம் வேகமாக கடற்கரை பக்கத்தில் இருந்த மீனவ கிராமத்தில் பரவுது. அந்த பாடியை பார்க்க மக்கள் அதிக அளவில் கடற்கரையில் கூட ஆரம்பிக்கிறாங்க. கடற்கரையில் திடீர்னு அதிக கூட்டம் கூடியிருந்ததுனால அங்கே என்ன ஆச்சு அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக வராங்க ஸ்பெயின் வீரர்கள். அங்கே மிலிட்ரி ட்ரென்ச் கோட் போட்ட ஒரு பாடி இருக்கிறத பார்த்ததும் உடனடியாக அந்த பாடியை கைப்பற்றி அந்த பாடி யாருங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக அந்த பாடியை செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க ஸ்பெயின் வீரர்கள். ரெண்டாவது உலக போகிறப்போ லட்சக்கணக்கான வீரர்கள் கொல்லப்பட்டாங்க. எதிரிகளால் சுட்டு வீழ்த்தப்பட்டு கடலில் விழுற விமானத்தில் இருந்த வீரர்களுடைய உடல்கள், இல்லை மூழ்கடிக்கப்பட்ட போர்க்கப்பல்களில் இருந்த வீரர்களுடைய உடல்கள்னு அடிக்கடி போர் வீரர்களுடைய உடல்கள் கரை ஒதுங்கிறதெல்லாம் செகண்ட் வேர்ல்டு வார் நடந்துகிட்டு இருந்தப்போ சர்வசாதாரணம். அது மாதிரி ஏதோ ஒரு மிலிட்ரி ஆப்ரேஷன் அப்போது கொல்லப்பட்ட ஒரு மிலிட்ரி ஆஃபீஸருடைய உடலை தான் இந்த மீனவர் இப்போ கரைக்கு கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு நினச்சாங்க ஸ்பெயின் வீரர்கள். இதனால் அந்த மீனவர் கரைக்கு கொண்டு வந்திருக்கிற அந்த ஆர்மி ஆஃபீஸரோட உடலை அடையாளம் கண்டுபிடிச்சு அந்த உடலை அவருடைய நாட்டுக்கிட்ட ஒப்படைக்க முடிவு பண்ணி அந்த பாடியை செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க ஸ்பெயின் வீரர்கள். அப்படி செக் பண்ணும்போது அந்த பாடியில் ஒரு ஐடென்டிஃபிகேஷன் கார்டு இருக்கிறத பார்க்குறாங்க. அந்த கார்டை செக் பண்ணும்போது அந்த பாடி மேஜர் வில்லியம் மார்டினோடதுங்கிறதையும் அவர் பிரிட்டிஷ் ராயல் மரீன்ஸை சேர்ந்தவர்கிறதையும் தெரிஞ்சுக்கிறாங்க.
இது மட்டும் இல்லாமல் மேஜர் மார்ட்டின் லண்டனில் இருக்கிற கம்பைன்ட் ஆப்ரேஷன் ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு அசைன் செய்யப்பட்டிருக்கிறதையும் தெரிஞ்சுக்கிறாங்க ஸ்பெயின் வீரர்கள். ரெண்டாவது உலக போகிறப்போ பிரிட்டிஷ் ஆர்மியும் நேவியும் ஜெர்மனி கண்ட்ரோலில் இருந்த பகுதிகள் மேலே ரெய்ட்ஸ் நடத்த உருவாக்கியிருந்த ஒரு ஸ்பெஷல் யூனிட் தான் கம்பைன்ட் ஆப்ரேஷன் ஹெட் குவார்ட்டர்ஸ் அப்படிங்கிற முக்கியத்துவம் வாய்ந்த அந்த யூனிட். மேஜர் மார்ட்டினுடைய பாடியை செக் பண்ணிகிட்டு இருந்த ஒரு ஸ்பெயின் வீரர் மேஜர் மார்ட்டின் போட்டிருந்த ட்ரெஞ்ச் கோட்டை கிளட்டி மேஜர் மார்ட்டினுடைய ஷர்ட் பேண்ட்ல எல்லாம் ஏதாவது முக்கியமான பொருட்கள் இருக்கான்னு செக் பண்ணுறாரு. அப்படி செக் பண்ணும்போது மேஜர் மார்ட்டினோட பாக்கெட்டில் இருந்த சில பேப்பர்களையும் ஒரு ஃபோட்டோவையும் எடுக்கிறாரு அந்த வீரர். உடனடியாக அந்த பேப்பரையும் ஃபோட்டோஸையும் அவருடைய உயரதிகாரிகள் கிட்ட கொடுக்குறாரு. அவங்களும் அந்த ஃபோட்டோவையும் பேப்பர்ஸையும் வாங்கி செக் பண்ணுறாங்க. அந்த ஃபோட்டோவில் ஒரு அழகான பொண்ணு இருந்தாங்க. அந்த ஃபோட்டோக்கு பின்னாடி பேம் அப்படின்னு எழுதியிருந்துச்சு. அந்த ஃபோட்டோவை செக் பண்ணதுக்கப்புறம் மேஜர் மார்ட்டின் கிட்டேருந்து எடுத்த பேப்பர்ஸை செக் பண்ணுறாங்க. அதில் மேஜர் மார்ட்டினுடைய காதலி பேம் மேஜர் மார்ட்டினுக்காக எழுதின 2 லவ் லெட்டர்ஸ் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் மேஜர் மார்ட்டினுடைய அப்பா அவருக்கு எழுதின ஒரு லெட்டரும் அந்த பேப்பர் பண்டில் இருந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் லண்டனில் இருக்கிற ஒரு கிளப்போட பில்லையும் என்கேஜ்மெண்ட் ரிங் வாங்கினதுக்கான ஒரு பில்லையும் அந்த பேப்பர் பண்டிலேருந்து ரெக்கவர் பண்ணுறாங்க ஸ்பெயின் வீரர்கள். பேமுடைய லவ் லெட்டர்ஸ், என்கேஜ்மெண்ட் ரிங்கை எல்லாம் வச்சு பார்க்கும்போது மேஜர் மார்ட்டினுக்கும் அவருடைய காதலி பேமுக்கும் இப்போ தான் என்கேஜ்மெண்ட் ஆகியிருக்கணும். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆப்ரேஷனில் ஈடுபட்ட மேஜர் மார்ட்டின் உயிர் தியாகம் பண்ணிட்டாருங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறாங்க ஸ்பெயின் வீரர்கள். மேஜர் மார்ட்டினுடைய இந்த சோகமான காதல் கதையை நினச்சி மேஜர் மார்ட்டினை பார்த்து இறக்கப்படுறாங்க ஸ்பெயின் வீரர்கள். பிரிட்டிஷ் சோல்ஜரான மேஜர் மார்ட்டினுடைய உடலை என்ன பண்ணணுங்கிறது சரியாக தெரியாததுனால மேஜர் மார்ட்டினுடைய உடலை அவங்களுடைய பேஸில் உள்ள உயர் அதிகாரிகள்கிட்ட ஒப்படைக்கிறாங்க ஸ்பெயின் வீரர்கள். ஸ்பெயின் ஆர்மி பேஸில் இருந்த உயர் அதிகாரிகள் மேஜர் மார்ட்டினுடைய பாடியை மறுபடியும் ஒரு தடவை செக் பண்ணுறாங்க. அப்போது அவங்களுடைய கவனம் மேஜர் மார்ட்டினுடைய உடலோட கட்டப்பட்டிருந்த பிரீஃப் கேஸ் பக்கம் திரும்புது. அந்த பிரீஃப் கேஸ் கோட் லாக் மூலமாக லாக் ஆகி இருந்ததுனால அதை உடைக்கிற ஸ்பெயின் வீரர்கள் அந்த பிரீஃப் கேஸ்லேருந்து பிரிட்டிஷ் இராணுவத்தோட உயர் அதிகாரிகளால் எழுதப்பட்ட 3 கிளாசிஃபைட் லெட்டர்ஸை எடுக்கிறாங்க. அந்த லெட்டர்ஸை படிக்கிற ஸ்பெயின் வீரர்கள் அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனடியாக ரெண்டாவது உலகப் போரோட போக்கையை மாற்றக்கூடிய அந்த 3 லெட்டர்ஸையும் ஸ்பெயின் அப்போ ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த பிராங்கோசிஸ் பிராங்கோ கிட்ட ஒப்படைக்கிறாங்க. ரெண்டாவது உலகப் போரில் ஸ்பெயின் ஆக்சிஸ் பவர்ஸ், அலைட் பவர்ஸ்னு ரெண்டு சைடு கூடவும் சேராமல் நடுநிலையான நாடாக இருந்தாங்க. நடுநிலையாக இருக்கிற நாடுகள்கிட்ட ஏதாவது இராணுவ வீரருடைய உடல் கிடச்சிதுன்னா அந்த இராணுவ வீரருடைய உடலை அவரோட நாட்டுக்கிட்ட தான் ஒப்படைக்கணும். இந்த கேஸில் மேஜர் மார்ட்டின் பிரிட்டனை சேர்ந்தவர். அதனால அவருடைய உடலை பிரிட்டன் கிட்ட ஸ்பெயின் ஒப்படைக்கணும். ஆனால் ஸ்பெயின் மேஜர் மார்ட்டினுடைய உடலை பிரிட்டன் கிட்ட ஒப்படைக்கலை. இது மட்டும் இல்லாமல் மேஜர் மார்ட்டினோட பாடியை ரெக்கவர் பண்ணின விஷயத்தை கூட பிரிட்டனுக்கு ஸ்பெயின் தெரியப்படுத்தலை. என்னதான் ரெண்டாவது உலகப் போரில் ஸ்பெயின் ஒரு நடுநிலையான நாடாக இருந்தாலும் ஸ்பெயினை அப்போ ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த பிராங்கோசிஸ் பிராங்கோ ஹிட்லரோட நெருங்கின நண்பர். அதனால் பிரிட்டனோட கம்பைன்ட் ஆப்ரேஷன் ஹெட் குவார்ட்டர்ஸை சேர்ந்த மேஜர் மார்ட்டினை பற்றி ஹிட்லருக்கு தெரியப்படுத்துகிறாரு. ரெண்டாவது உலகப் போரோட போக்கையை மாற்றக்கூடிய முக்கியத்துவம் வாய்ந்த அந்த 3 லெட்டர்ஸையும் அவருடைய நண்பரான ஹிட்லருக்கு அனுப்பிச்சி வச்சார் ஸ்பெயின் ஆட்சி செஞ்ச பிராங்கோசிஸ் பிராங்கோ.
ரெண்டாவது உலகப் போரில் 1943 வரைக்கும் பல வெற்றிகளை குவிச்சுக்கிட்டு இருந்தார் Adolf Hitler. தொடர் வெற்றிகளை குவிச்சிக்கிட்டு இருந்த ஹிட்லருக்கு அமெரிக்காவும் பிரிட்டனும் சேர்ந்து நாசிகளோட கட்டுப்பாட்டில் உள்ள ஏதோ ஒரு இடத்து மேலே மிகப்பெரிய தாக்குதலை நடத்த போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. அந்த தாக்குதலை மட்டும் முறியடிக்கலைன்னா அது தொடர் வெற்றிகளை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்த ஜெர்மனிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக அமையும் அப்படின்னு நம்பினார் ஹிட்லர். ஹிட்லருக்கு அமெரிக்காவும் பிரிட்டனும் எந்த இடத்துல தாக்க போகிறாங்கங்கிறது தெரியாமலே இருந்துச்சு. இதனால ஹிட்லர் அவருடைய உளவு அமைப்புகளோட முழு திறனையும் பிரிட்டனும் அமெரிக்காவும் எங்கே தாக்க போகிறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுல பயன்படுத்தினார். ஹிட்லரோட உளவாளிகள் அமெரிக்க இராணுவத்தையும் பிரிட்டன் இராணுவத்தையும் கடுமையாக கண்காணித்து அமெரிக்காவும் பிரிட்டனும் சேர்ந்து இத்தாலிய தீவான சிசிலியை தாக்க போகிறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சதும் ஹிட்லர் அவருடைய முப்படைகளையும் சிசிலியில் குவிச்சு அந்த முழு தீவையும் யாராலையும் அசைக்க முடியாத கோட்டையாக மாற்றினார். அமெரிக்கா பிரிட்டனோட அந்த தாக்குதல் திட்டத்தை முறியடிச்சதாக நினச்சிக்கிட்டு இருந்த ஹிட்லர் மேஜர் மார்டின் கிட்டேருந்து ரெக்கவர் பண்ணின 3 லெட்டர்ஸையும் பார்த்து ஷாக் ஆகுறாரு. ஹிட்லர் அப்படி ஷாக் ஆகிறதுக்கு காரணம் என்னென்னா, பிரிட்டன் இராணுவத்தோட உயர் அதிகாரிகளால் எழுதப்பட்ட அந்த 3 லெட்டர்ஸை பார்க்கும்போது அமெரிக்காவும் பிரிட்டனும் சேர்ந்து சிசிலியை தாக்க போகிறதா பரப்பப்பட்ட தகவல் போலியானது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாரு ஹிட்லர். ஹிட்லர் அவருடைய உளவாளிகள் மூலமாக அவங்கள கண்காணிக்கிறதை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட அமெரிக்கர்களும் பிரிட்டிஷர்ஸும் ஹிட்லரை குழப்புறதுக்காக சிசிலியை தாக்க போகிறதா ஒரு போலியான செய்தியை பரப்பி விட்டாங்க. இந்த போலியான செய்தியை உண்மைன்னு நம்ப வச்சு ஹிட்லரோட முழு கவனத்தையும் சிசிலி பக்கம் திருப்பிட்டு நாசிகளோட கட்டுப்பாட்டில் இருந்த கிரீஸ் மேலே ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்துறது தான் அமெரிக்கா பிரிட்டனுடைய திட்டமாக இருந்துச்சு. மேஜர் மார்டின் கிட்டேருந்து ரெக்கவர் பண்ணின அந்த 3 லெட்டர்ஸில் இருந்த தகவல்களை வச்சு ஹிட்லரை குழப்புறதுக்காக அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் செஞ்ச இந்த சூழ்ச்சியை பற்றி தெரிஞ்சுக்கிறாரு ஹிட்லர். இது வரைக்கும் அமெரிக்காவும் பிரிட்டனும் எங்கே தாக்க போகிறாங்கன்னு சரியாக தெரியாமல் இருந்த ஹிட்லருக்கு இப்போ அமெரிக்காவும் பிரிட்டனும் தாக்க போகிற இடம் எதுன்னு தெரிஞ்சதுனால உடனடியாக சிசிலியில் அவர் குவிச்சு வச்சிருந்த முப்படைகளையும் கிரீஸுக்கு நகர்த்தி கிரீஸை ஒரு கோட்டையாக மாத்துறாரு ஹிட்லர். பிரிட்டன் அமெரிக்காவோட சதியை முறியடிச்சிட்டதா நினச்சி நிம்மதி அடைகிறாரு ஹிட்லர். இப்போ சிசிலியில் ஒரு சில வீரர்கள் தான் இருந்தாங்க. மீதமுள்ள எல்லா சோல்ஜர்ஸும் கிரீஸுக்கு போயிட்டாங்க. மேஜர் மார்டினோட உடல் கண்டுபிடிச்சு இப்போ 2 மாதத்துக்கு மேலே ஆகுது. கிரீஸில் இருந்த நாசிக்களுடைய இராணுவம் அமெரிக்கா பிரிட்டனுடைய தாக்குதலை எதிர்கொள்றதுக்காக தயாராக இருந்தாங்க. ஆனால் அவங்க எதிர்பார்த்த மாதிரி எந்த தாக்குதலும் நடக்கலை. இந்த நிலைமையில் ஒரு நாள் யாரும் எதிர்பார்க்காதப்போ அமெரிக்கா பிரிட்டனுடைய கூட்டுப்படை இத்தாலிய தீவான சிசிலி மேலே மிகப்பெரிய தாக்குதலை நடத்துகிறாங்க. சிசிலியில் இப்போது சில நூறு நாசி வீரர்கள் மட்டும்தான் இருந்தாங்க. அவங்களால அதிக எண்ணிக்கையில் இருக்கிற அமெரிக்க பிரிட்டனோட கூட்டுப்படை வீரர்களை சமாளிக்க முடியல. இந்த சர்ப்ரைஸ் அட்டாக்னால வெறும் ஒரு மாதத்திலேயே முக்கியத்துவம் வாய்ந்த சிசிலியை கேப்சர் பண்ணுறாங்க allied force. Hitler major Martin கிட்டேருந்து ரெக்கவர் பண்ண அந்த லெட்டர்ஸ் ரெண்டாவது உலகப் போரில் அவரை ஜெயிக்க வைக்க போகுது அப்படின்னு நம்பினார். ஆனால் உண்மை என்னன்னா அந்த லெட்டர்ஸ் தான் ரெண்டாவது உலகப் போரில் ஹிட்லர் அடைய போகிற தோல்வியோட முதல் படியாக அமைஞ்சுது. எந்த லெட்டர்ஸை வச்சு அமெரிக்கா பிரிட்டனோட சூழ்ச்சியை முறியடிச்சதா நினச்சாரோ அந்த லெட்டர்ஸ் தான் ஆக்சுவலாக ஹிட்லரை அமெரிக்கா பிரிட்டனுடைய சாதுரியத்தனமான சூழ்ச்சியில் சிக்க வச்சுது.
மேஜர் மார்ட்டின் கிட்ட இருந்த அந்த 3 லெட்டர்ஸ் இது எல்லாமே பிரிட்டிஷ் உளவு அமைப்பான MI5ஓட சீக்ரெட் ஆப்ரேஷனான ஆப்ரேஷன் மின்ஸ்மீட்டோட ஒரு பகுதி. ஹிட்லர் அவருடைய உளவாளிகள் மூலமாக பிரிட்டனும் அமெரிக்காவும் இணைஞ்சு இத்தாலிய தீவான சிசிலியை தாக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு சிசிலியில் படைகளை குவிச்சு வச்சிருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க பிரிட்டன். ஹிட்லர் குவிச்சு வச்சிருக்கிற படைகளை மீறி சிசிலியை கேப்சர் பண்ணணுங்கிறது முடியவே முடியாத ஒரு விஷயம். சிசிலி ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம். அதனால் என்ன ஆனாலும் சிசிலியை கேப்சர் பண்ணி ஆகணும்னு முடிவு பண்ணுறாங்க பிரிட்டன். இதனால ஹிட்லருடைய கவனத்தை சிசிலியிலேருந்து திசை திருப்பிட்டு சிசிலியை தாக்க ஒரு ரகசிய ஆப்ரேஷனை பிளான் பண்ணினாங்க பிரிட்டிஷ் இன்டெலிஜென்ஸை சேர்ந்த யுவன் மாண்டிகியூவும் சார்லஸ் சம்லியும். ஆக்சுவலாக மேஜர் மார்டின் அப்படிங்கிற ஒரு நபர் பிரிட்டிஷ் ஆர்மியில் இல்லவே இல்லை. இந்த ஆப்ரேஷன் மின்ஸ்மீட்டை பிளான் பண்ண பிரிட்டிஷ் இன்டெலிஜென்ஸுக்கு ஸ்பெயின் ஆட்சி செஞ்சுட்டு இருந்த பிராங்கோசிஸ் ஃப்ராங்கோ ஹிட்லரோட நெருங்கின நண்பர் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஸ்பெயினில் ஜெர்மனி மேலே தாக்குதல் நடத்துறதை பற்றின ரகசிய தகவல்கள் அடங்கின ஒரு இராணுவ வீரரோட உடல் கரை ஒதுங்கினா அந்த ரகசிய தகவல்களை ஸ்பெயின் ஆண்டுகிட்டு இருந்த பிராங்கோசிஸ் ஃப்ராங்கோ அவருடைய நண்பரான ஹிட்லருக்கு கண்டிப்பாக தெரியப்படுத்துவார் அப்படின்னு கணிச்சு வச்சுருந்தாங்க பிரிட்டிஷ் இன்டெலிஜென்ஸ். இந்த கணிப்பின் அடிப்படையில் தான் Operation Mincemeat உருவாக்கப்பட்டுச்சு. லண்டனை சேர்ந்த கிளென்டுவர் மைக்கேல் அப்படிங்கிற நபருடைய உடல் பல நாட்களாக யாராலையும் கிளைம் செய்யப்படாமல் இருந்தது. ஆப்ரேஷன் மின்ஸ்மீட்டை பிளான் பண்ண யுவன் மாண்டிகியூவும் சார்லஸ் சம்லியும் கிளெண்டர் மைக்கேலோட உடலை கிளைம் பண்ணாங்க. ஒரு ஆர்மி ஆஃபீஸர் மாதிரி அந்த உடலுக்கு காம்பேட் யூனிஃபார்ம் அணிவிச்சு மேஜர் மார்டின் அப்படிங்கிற போலியான அடையாள அட்டையை அந்த உடலில் வச்சு அந்த உடலோட சீக்ரெட் லெட்டர் மாதிரி எழுதப்பட்ட 3 போலியான லெட்டர்ஸ் அடங்கின பிரீஃப் கேஸை கட்டி அந்த உடல் ஸ்பெயினில் கரை ஒதுங்குற மாதிரி கடலில் வீசிட்டாங்க பிரிட்டிஷ் இன்டெலிஜென்ஸ் அதிகாரிகள். மேஜர் மார்டினோட கோட் பாக்கெட்டில் இருந்த பில்ஸ், லவ் லெட்டர்ஸ், அவர் காதலியோட ஃபோட்டோன்னு இது எல்லாமே மேஜர் மார்டின்கிற நபர் உண்மையிலே இருக்காருன்னு ஜெர்மன்ஸை நம்ப வைக்க உருவாக்கப்பட்ட போலியான விஷயங்கள். யுவன் மாண்டிகியூவும் சார்லஸ் சம்லியும் கணிச்ச மாதிரியே எல்லாமே நடந்துச்சு. ஹிட்லர் பிரிட்டிஷ் உளவு அமைப்போட தந்திரத்தில் வசமாக சிக்கினார். முக்கியத்துவமாக இந்த சிசிலி தீவு நாசிக்களுடைய கட்டுப்பாட்டிலிருந்து அலைட் ஃபோர்ஸஸோட கண்ட்ரோலுக்கு வந்துச்சு. Operation Mincemeat மிகப்பெரிய வெற்றியாக அமைஞ்சு ரெண்டாவது உலகப் போரோட போக்கையே மாற்றுது. ஆப்ரேஷன் மின்ஸ்மீட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு முடித்த யுவன் மாண்டியூக்கும் சார்லஸ் சம்லிக்கும் பெரிய ப்ரமோஷன்ஸ் கிடைச்சிது. இது மட்டும் இல்லாமல் இந்த ஆப்ரேஷனோட மிகப்பெரிய சக்ஸஸால் இந்த ரெண்டு பேரும் உலகம் ஃபுல்லாக ஃபேமஸ் ஆகுறாங்க. இப்போ வரைக்கும் உலகத்தில் உள்ள பெரும்பாலான நாடுகளுடைய உளவு அமைப்புகள் இந்த ஆப்ரேஷன் மின்ஸ்மீட்டை தான் டிசெப்ஷன் ஆப்ரேஷனுக்கு முக்கியமான கேஸ் ஸ்டடியாக பார்க்குறாங்க. ரெண்டாவது உலகப் போரோட போக்கையை மாற்றின மிக முக்கியமான ஆப்ரேஷன் மின்ஸ்மீட்டை பற்றி இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்தியன் ஆர்மியோட ஹைலி சக்ஸஸ்ஃபுல் ஆப்ரேஷனான பேட்டில் ஆஃப் கரிப்பூரை பற்றி தெரிஞ்சுக்க என் கார்டில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சேனலில் மெம்பராக சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you, bye.